அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஹென்னா ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸோட 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணிருக்கு. ஸோ hennaartbybena அப்படின்னு இருந்தது, Benaz Henna Art அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிருக்கு. அண்ட் லோகோவும் சேஞ்ச் பண்ணிருக்கு. ஸோ இந்த லோகோ அண்ட் இந்த நேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அண்ட் கிளாஸ் வந்து சரியாக போட முடியல. ஸோ அதுக்கு first of all sorry. So அதனால தான் வந்து இந்த கிளாஸ் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டான டேட்டில் வந்துடும், சரிங்களா? அண்ட் நம்மளோட கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். கிளாஸஸ் இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் லிங்க் வந்து சேனலோட அபவுட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து வித் சர்டிஃபிகேட்டோட இந்த கிளாஸஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளான ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அரபிக் டிசைன் அண்ட் பிரைடு இந்த மாதிரியான மண்டேலா டிசைன்ஸ், இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் எப்படி நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது வந்து செக்கர் டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம், லைன்ஸ் போட்டுக்கலாம். லைன்ஸ் போட்டுட்டு மேலே வந்து குட்டி குட்டி ஹம்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி லைன்ஸ் போட்டுட்டு மேலே ஹம்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு கீழேயும் இதே மாதிரி லைன்ஸ் போட்டுக்கலாம். சேம் இதே மாதிரி இங்கேயும் ஒரு குட்டி குட்டி ஹம்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மண்டேலா டிசைன், பிரைடல், அதுக்கப்புறம் அரபிக் டிசைன்ஸ், இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து அந்த ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கேட்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு டிசைன்ஸுமே வந்து நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும். ஸோ இப்போ போடுறது பார்த்தீங்க அப்படின்னா செக்கர் டிசைன். ஸோ இது வந்து பேசிக்கான டிசைன் தான். ஸோ இது வந்து கிரிட் டைப் அப்படின்னு சொல்லலாம், செக்கர் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக பாக்ஸ் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இதை கிராஸாக லைன் போடுங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து போட்டு பாருங்க. எல்லா டிசைன்ஸுமே நீங்கள் A4 ஷீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எனக்கு டெலிகிராமில் வந்து தனியாக சென்ட் பண்ணுங்க உங்களோட ஒர்க் எல்லாமே. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்து போடக்கூடிய டிசைன் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி மேலே வந்து லீஃப் போட்டுட்டு டாட் வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி கீழேயும் இதே மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த லீவ்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரோக் டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிரிட் பேட்டர்ன் போட்டுட்டு நீங்கள் உள்ள ஃபில் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை இதை அப்படியே நீங்கள் விட்டாலும் விடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உள்ள இந்த மாதிரி ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரிட் மாடல்ஸ் எல்லாம் வந்து நம்ம அடுத்த கிளாஸஸில் வரக்கூடிய கிளாஸஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் என்னென்ன டிசைன்ஸ் அடுத்தடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டிசைன், சரிங்களா? அடுத்த டிசைன் பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு சின்ன லைன் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி லீவ்ஸ் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு டிசைன்ஸ் பழகுறீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக போட்டு பாருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக வரும், சரிங்களா? ஸோ இப்போ இங்கே ஒரு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி ஹம்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக, அதாவது நீள நீளமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து இங்கே சென்டரில் வந்து ஒரு திக் லைன் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டு சென்டரில் திக்காக கொடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வரும். ஆல்ரெடி பார்த்த கிளாஸஸ்லேயே உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி கீழே வந்து லைன் போட்டு ஹம்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு குட்டி ஸ்பைரல், சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு ஒரு குட்டி ஸ்பைரல் கொடுத்துட்டு இது மேலே ஹம்ஸ் போட்டுக்கோங்க. சேம் இந்த சைடும் அதே மாதிரி ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சென்டரில் இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துட்டு இந்த சைடு ஒரு டாட் வச்சுக்கலாம். வச்சுட்டு சேம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அங்கே வந்து கிரிட் பேட்டர்ன் போட்டோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டிசைன் போல தான் நம்ம இங்கேயும் போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இது வந்து நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. ஃபில் பண்ணாமல் இந்த டிசைனை போட்டுக்கலாம். ஸோ செகண்ட் டிசைன் முடிஞ்சிருச்சு. தேர்ட் ஒன் பார்க்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன லீஃப் டிசைன் மாதிரி, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் சென்டரில். ஸோ இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே மாதிரி இந்த சைடும் லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸோ இங்கேருந்து இந்த மாதிரி லீஃப் வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி போடுங்க. அப்போ பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியே போடுங்க. ஸோ இந்த மாதிரி லீஃப் வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி நல்லா இழுத்து போட்டு விடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து அரபிக் டிசைன்ஸில் இந்த மாதிரியான டிசைன்ஸ் போட்டோம் அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து தேர்ட் டிசைன் முடிஞ்சிச்சு. ஸோ ஃபோர்த் டிசைன் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்ன லைன் போட்டுட்டு இந்த மாதிரி ஹம்ஸ் போட்டுக்கோங்க. ஹம்ஸ் போட்டுட்டு அடுத்து இங்கே வந்து சென்டரில் ஒரு திக் லைன் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த திக் லைனுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 லைன் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த லைனை ஃபில் பண்ணுங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருங்க. லைன் கொடுத்துட்டு திரும்ப ஹம்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹம்ஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து போல்டான லீவ்ஸ் வந்து கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ கொடுத்துட்டு என்ன செய்யறோம் அப்படின்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி எழுதி விட்டுலாம். இதில் வந்து நம்ம லைன்ஸ் போட போகிறோம். லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, அதாவது கொஞ்சம் அதிகமான கேப் விட்டு லைன்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ போடக்கூடிய டிசைன்ஸ் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ அடுத்து இதே மாதிரி கிராஸ் லைன்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸோ இதே மாதிரி 4 சைடும் குட்டி குட்டி டாட்ஸ் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் டாட்ஸ் வச்சு விடுங்க. வச்சுட்டு ஸோ இங்கே நம்ம மேலே போட்ட மாதிரியே இங்கே வந்து குட்டி குட்டி போல்டு லீவ்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ ஃபோர்த் ஒன் முடிஞ்சிச்சு. ஸோ ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இந்த சைடு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸோ போட்டுட்டு என்ன செய்யலாம்னா இங்கே வந்து நம்ம போல்டு லீவ்ஸ் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி போல்டான லீவ்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான லீவ்ஸ் எல்லாம் கொடுக்குறப்போ அரபிக் டிசைன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து கல்ஃப் டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்குறப்ப நம்ம இந்த மாதிரியான போல்டான லீவ்ஸ் எல்லாம் கொடுக்குறப்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் கொடுக்கலாம்.
இந்த பக்கம் இந்த மாதிரியான லீவ்ஸ் வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி கொஞ்சம் சின்னதாக போல்டான லீவ்ஸ் வந்து கொடுக்கலாம். கொடுத்துட்டு இந்த லீவ்ஸ் எல்லாம் கொடுக்குறப்ப என்ன செய்யுங்கன்னா அவுட்லைன் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு நம்ம இந்த லீவ்ஸ் போட்டுட்டு இந்த அவுட்லைன் வந்து கொஞ்சம் திக்காக கொடுங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா போல்டாக தெரியும். சரிங்களா? சரி, நல்லா இழுத்து விட்டு கொஞ்சம் போல்டாக கொடுங்க. ஸோ இப்போ நீங்கள் ஹோம்மேட் கோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு, அதாவது இந்த டிசைன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஸோ நம்ம கடையில் வாங்குற கோன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதுனால நான் வந்து இதுலேயே வந்து நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணி விடுறேன். சரிங்களா? ஸோ உள்ள வந்து நீங்கள் ஷேடிங் கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு லைன் போட்டு விட்டாலும் சரி. ஸோ ஷேடிங் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபிஃப்த் ஒன் முடிஞ்சிச்சு. சிக்ஸ்த் ஒன் பார்க்கலாம். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து செமி டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கலாம். அதாவது ஃபுல்லாக சில பிரைட் வந்து எனக்கு ஃபுல் கவர் வேண்டாம். ஸோ கேப் வந்து கேப் கொடுக்குற இடத்துல நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நீங்கள் எனக்கு டிசைன்ஸ் கொடுத்து கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல போல்டான லீவ்ஸ் கொடுத்து இந்த இடத்துல ஃபில்லிங் கொடுத்துருங்க. ஸோ ஃபில்லிங் கொடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நம்மளோட சேனலில் ஹென்னா ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட டெலிகிராம் லிங்க் வந்து நம்ம சேனலோட அபவுட் செக்ஷனில் கொடுத்துருக்கு. ஸோ மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு குட்டி ஹம்ஸ், சரிங்களா? ஹம்ஸ் போட்டுட்டு சேம் அதே மாதிரி இங்கேயும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே ஹம்ஸ் போட்டுக்கலாம். ஹம்ஸ் போட்டுட்டு கீழே வந்து ஒரு சின்ன லைன் போட்டு போல்டான லீவ்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த போல்டான லீவ்ஸ் உங்களுக்கு வேணாம்னா வேறு மாதிரியான டிசைன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது குட்டி குட்டியாக போடுறப்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இங்கே என்னன்னா இங்கே வந்து நம்ம ஸோ கிரிட் பேட்டர்ன் மாதிரி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபர்ஸ்ட் டாட் வச்சோம் இல்லைங்களா, இது டாட் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அதாவது லைட்டாக லைன் மாதிரி இழுத்து விடுங்க. டாட் வச்சு லைன் மாதிரி இழுத்து விடுங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டிசைன்ஸ் போட்டாலுமே சின்னதாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சிக்ஸ்த் ஒன் முடிஞ்சிச்சு. செவன்த் ஒன் பார்க்கலாம். செவன்த் ஒன் பாருங்க. இது வந்து இந்த மாதிரி கிராஸாக லைன் போட்டுக்கலாம். ஸோ இதில் போல்டான லீவ்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லீவ்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அவுட்லைன் வந்து நல்லா கொடுங்க. ஸோ அப்போ பார்க்குறப்பவே அழகாக இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு சின்ன லைன் போட்டு ஹம்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி போல்டான லீவ்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த சைடு டாட் வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி லைன்ஸ் கொடுக்க போகிறோம். அதாவது ஷேட் பண்ண போகிறோம். நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கோனை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேடிங் வரும்.
ஸோ இந்த மாதிரி ஷேடிங் கொடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஷேடிங் கொடுக்குறப்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதையும் வந்து நீங்கள் நல்லா போல்டாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி ஷேடிங் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃப்ளவர் டிசைன் தான் இதில் கொடுக்க போகிறோம். லோட்டஸ் டிசைன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிராஸாக கொஞ்சம் நல்லா லாங்காக பெருசாக போட்டுக்கோங்க. இந்த பெட்டல் போட்டுட்டு ஸோ அடுத்தடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போடணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரி நல்லா அவுட்டர் வந்து நல்லா கொடுங்க போல்டாக. அப்போ தான் ஃப்ளவர் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுங்க. கொடுத்துட்டு அதே போல் இந்த சைடு, இது இந்த சைடு பார்த்த ஒரு போல்டான லீவ் கொடுங்க, பெட்டல்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டு இதே மாதிரி போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப சிம்பிளான டிசைன் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்த டிசைன்ஸ் மாதிரி தான். ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு திக் லைன் போட்டுக்கலாம். அடுத்து லைன் போட்டு குட்டி ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க. அதே போல் இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் குட்டி ஹம்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு திக் லைன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு நம்மளுக்கு தெரியிற மாதிரி சென்டரில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி போடுங்க. போட்டுட்டு கீழே வந்து ஒரு லைன் போட்டு இந்த மாதிரி ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி லைன் கொடுத்துக்கலாம். லைன் கொடுத்துட்டு அதில் வந்து டாட்ஸ் வந்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணுறப்ப பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே அதே போல் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிசைன் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு குட்டி ஸ்பைரல் போட்டுக்கோங்க. இந்த பெட்டல்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கு மேலே இதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதே மாதிரி ஃப்ளவர் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இது உள்ளே வந்து ஃபில் பண்ணிடுங்க.
ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஃபில்லிங் கொடுக்குறது அப்படின்னா பெயிண்ட் பண்ணுற மாதிரி இப்படி இப்படி கொடுக்காம அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எப்பயுமே ஃபில்லிங் டிசைன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. இதை நீங்கள் குட்டி குட்டி ஹம்ஸ் போட்டும் இந்த ஃப்ளவர் வந்து போடலாம். நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பெட்டல்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கேருந்து ஒரு லைன் போடுறோம், இந்த ஃப்ளவரோட சேர்த்து ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டுட்டு குட்டி குட்டி டாட்ஸ் வச்சு ஒரு பெரிய டாட்ஸ், அதே மாதிரி ஒரு குட்டி டாட்ஸ் வச்சு ஒரு பெரிய டாட்ஸ், இதே மாதிரி கண்டினியூ பண்ணி வைக்கிறோம். வச்சுட்டு இதை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறோம். ஸோ கவர் பண்ணிடுறோம் கேப் மாதிரி இந்த டிசைன்ஸில். ஸோ இதில் வந்து ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் வந்து 10 டிசைன்ஸ் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஃபிங்கர்ஸ் டிசைன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த கிளாஸில் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம அடுத்த பேசிக்கான டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.